நீங்கள் அரசியல்வாதிகள் அரசியலை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் இது போன்ற கோடம்பாக்க கலிசடைகள் எல்லாம் தலைவராக வர முடியாது. எங்கள் விஜய் காலையில் 8 மணிக்கு விஜய் வரக்கூடிய அந்த கரூர் வேலுச்சாமிபுரம் இரவு 7:30 மணி வரை குடும்ப பெண்கள், தொழிலாளி, உழைக்கிற மக்கள், ஆண் பெண், சிறுவர், குழந்தை எதற்காக காத்திருக்கிறாங்க? காலையில் 8:30லேருந்து இரவு 7:30 வரை சினிமா கவர்ச்சி தான். அதை தாண்டி எந்த கொள்கையும் கிடையாது, எந்த கோட்பாடுகளும் கிடையாது, எந்த சிந்தனையும் கிடையாது. அத்தனை பேருக்கா சினிமா, சினிமா, சினிமா. அரசியல் தெரியாமல் அரை நூற்றாண்டாக வளர்ந்தவர்கள் தான் இன்றைக்கி விஜய்க்கு பின்னால் தறிகட்டு நிற்கிறார்கள். இந்த சாபக்கேடு தான் 41 உயிரை பழிவாங்கி இருக்கிறது. விஜயுடைய பொதுக்கூட்டம் எந்த கட்டுப்பாட்டும் இல்லை. மரத்தில் மீது ஏறலாம், வீட்டின் மீது ஏறலாம், கூரையின் மீது ஏறலாம், பனை மரத்தின் மீது ஏறலாம், மின்சார கம்பி மீது ஏறலாம். இப்போ இது போன்ற எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு தறிகெட்ட கூட்டம். இந்த தறிகெட்ட கூட்டம் இப்படித்தான் நடக்கும் என்று தெரிந்து கொண்டு தான் நீங்கள் தவெகவை கரூரில் மின்சாரத்தை ரத்து பண்ண சொல்கிறான். இதே போன்று 7 நிமிடம் போக வேண்டிய விமான நிலையம் மரக்கடை 7 மணி நேரம் ஆன அதே நேரத்தில் விஜய் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார். இந்த குற்றங்கள் மக்களிடம் அரசியல் இல்லை, அரசியல் தெரிந்த தலைவனாகவும் விஜய் இல்லை.
இல்லை சார், இப்போ நடிகர்கள் சொல்லும்போது ஒரு உதாரணத்தை கொடுக்க தோணுது. இப்போ நடிகர் அஜித் குமார்னு இருக்கார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பல பேருக்கு வந்து தன்னால் முடிஞ்ச உதவியை பண்ணுறாரு. கண்ணுக்கு நேராக நடக்கிற விஷயங்களை கூட அவர் எடுத்து பண்ணிடுறாரு. ஸோ இது போன்ற மனப்பான்மை கூட விஜய் கிட்ட இல்லாத போது எப்படி வந்து மக்கள் வந்து இவர் பின்னாடி போகணும், ஏன் இதை யோசிக்க மாட்டாங்களா? ஒருத்தர் படிக்க வச்சிருக்காரா, ஒரு மருத்துவ உதவி பண்ணியிருக்காரா, இது மாதிரி ஏழை மக்கள் ஏன் இவங்க ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்களுக்கே இவர் எந்த உதவியும் பண்ணதில்லைன்னு பல பேட்டிகள்லாம் வருது. இப்போ அஜித் சார் இருக்கிற அந்த ஏரியாக்குள்ளே பற்றி கேட்டிங்கன்னா அவர் வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காரு. கொரோனா காலகட்டத்தில் மழை வெள்ளக்காலம் தன்னோட வீட்லேயே வந்து தங்கெல்லாம் இடம் கொடுத்துருக்காரு. இவர் போன்ற செய்திகள்லாம் விஜய் சைடு எதுவுமே வரல. இது போல் நல்லது பண்ணவர் அரசியலே வேணான்னு ஒதுங்கி போயிட்டுருக்காரு. எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, என் கிட்ட வராதிங்க, உங்கள் வேலையை பாருங்கன்னுறாரு. எந்த உதவியுமே பண்ணாத இவர் அரசியலுக்கு உள்ளே வந்து நிற்கிறாரு. இந்த வேறுபாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, மக்களிடம் அரசியல் தெரியல, இப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கு. தந்தை பெரியார் சொல்வார், முட்டாள்கள் ஓட்டு போடுகிறார்கள், அயோக்கியர்கள் ஆட்சிக்கு போகிறார்கள். நீங்கள் அரசியல்வாதிகள் அரசியலை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் இது போன்ற கோடம்பாக்க கலிசடைகளெல்லாம் தலைவராக வர முடியாது. ஆனால் தலைவர்களே கோடம்பாக்கத்தை நம்பி இருக்கிற காரணத்தினால் இந்த கோடம்பாக்கம் கலிசடைகள் தான், கழிவறைகள் தான் தமிழ்நாட்டினுடைய தலைவராக தெரிகிறார்கள். நீங்கள் நல்ல கண்ணு நின்று கோவை தொகுதியில் நின்று தோற்று போகிறார். நல்ல கண்ணு ஜெயிக்க முடியல. இன்றைக்கு துணை ஜனாதிபதியாக இருக்கிற ராதாகிருஷ்ணன் ஜெயிக்கிறார். நல்ல கண்ணு எங்கே, ராதாகிருஷ்ணன் எங்கே? சுத்தமான காவி உடையணிந்த ராதாகிருஷ்ணன் கொங்கு பெட்டில் ஜெயிக்கிறார். சாதி, சனாதனம், அடிமை, இப்படியான கட்சி தான் பாஜக. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட இயக்கம் சினிமாவுக்குள்ளிருந்து வருகிறது. திரைப்படத்துறையிலிருந்து தலைவர்கள் வருகிறார்கள். எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஸ்டாலின், உதயநிதி, கருணாநிதி, அண்ணாதுரை, எல்லா கதாவசன கர்த்தாக்கள், குறிஞ்சி மலர்கள், ஒரு கல் ஒரு கண்ணாடி, இப்படி அதனுடைய தொடர்ச்சி தான் விஜய் அரசியல் தலைவனாக மாறுவதற்கு அடித்தளமிட்டது திராவிட கட்சிகள் தான்.
இப்போ வந்து நீங்களே சொல்கிறீங்க திராவிட கட்சிகள் தான் அடித்தளம் விட்டதுன்ட்டு. உண்மையிலேயே தமிழ்நாட்டோட தலையெழுத்து சினிமாக்காரர்கள் கையில் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி எடுத்துக்க முடியுது நீங்கள் சொல்கிற பதிலை வைத்து பார்க்கும்போது.
உண்மை அதுதான், 100 மடங்கு உண்மை அதுதான். விஜயகாந்த் யார், சீமான் யார், கருணாநிதி யார், எம்ஜிஆர் யார், ஜெயலலிதா யார், அத்தனை பேரும் திரைப்பட கொட்டகையிலிருந்து தான் கண்டுபிடிக்கப்படுகிறார்கள். அடுத்து இப்போ விஜய், எங்கள் விஜய் காலையில் 8 மணிக்கு விஜய் வரக்கூடிய அந்த கரூர் வேலுச்சாமிபுரம் இரவு 7:30 மணி வரை குடும்ப பெண்கள், தொழிலாளி, உழைக்கிற மக்கள், ஆண் பெண், சிறுவர், குழந்தை எதற்காக காத்திருக்கிறாங்க? காலையில் 8:30லேருந்து இரவு 7:30 வரை சினிமா கவர்ச்சி தான். அதை தாண்டி எந்த கொள்கையும் கிடையாது, எந்த கோட்பாடுகளும் கிடையாது, எந்த சிந்தனையும் கிடையாது. அத்தனை பேருக்கா சினிமா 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 கவர்ச்சி தான். தமிழன் திரைப்பட கொட்டகையில் தான் முதலமைச்சரை தேடுகிறான். திரைப்பட கொட்டகைகள் தான் முதலமைச்சரை உற்பத்தி பண்ணுகிற ஒரு தொழிற்சாலை. கோடம்பாக்கம் தான் திரைப்பட உலகத்தினுடைய தலைநகர். இங்கு தான் முதலமைச்சர்கள் கட்டமைக்கப்படுகிறார்கள், முதலமைச்சர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். அதனுடைய விளைவு தான் பல அரசியல் தலைவர்கள் அரசியலை விட்டே ஒதுங்கி விட்டார்கள். திரைப்படம் தான் அடுத்த முதலமைச்சரை உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையாக மாறியிருக்கிறது.
சார், நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு யதார்த்தத்துக்கு வேணால் ஒத்து வரலாம். நான் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இவ்வளோ பல மேடைகளில் பல ஊர்களில் இவர் சொன்ன டைமுக்கு வந்ததே இல்லை. அது தெரிஞ்சும் கூட அந்த மக்கள் ஏன் வெயிட் பண்ணணும்? அப்போ மக்களுக்கு யோசிக்கிற திறன்மன் இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுது இல்லை சார்? இப்போ மக்கள் வந்து அதை யோசிக்கவே மாட்டாங்களா? எதுக்காக நம்ம இவ்வளோ நம்ம காலையில் 7 மணிலேருந்து காத்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் இவர் வரல, இரவு 7 மணிக்கு தான் வராருன்னு நினைக்கும் போது அந்த மக்கள் வந்து திருந்தணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை திரும்பவும் இதே மாதிரி தான் தப்பு பண்ணிகிட்டே தான் இருப்பாங்களா அந்த மக்கள்?
இல்லைங்க, நீங்கள் மக்கள்கிட்ட அரசியல் போனால் மட்டும்தான் இது போன்ற அந்த கோடம்பாக்க கழிசடைகள் அடையாளம் காணப்படுவார். இவனுக்கு அரசியலே தெரியலனா அதனால அரசியலாக அவன் நினைக்கிறான். விஜய் தான் அரசியல், விஜய் தான் முதலமைச்சர், விஜய் தான் இந்த நாட்டை மாற்ற முடியும், விஜய் தான் திமுகவுக்கு மாற்று, விஜய் தான் அதிமுக. அப்போ இவனுக்கு அரசியலே தெரியல. அரசியல் தெரியாமல் அரை நூற்றாண்டாக வளர்ந்தவர்கள் தான் இன்றைக்கி விஜய்க்கு பின்னால் தறிகட்டு நிற்கிறார்கள். இந்த சாபக்கேடு தான் 41 உயிரை பழிவாங்கி இருக்கிறது. இந்த 41 உயிரும் விஜய்க்கு ஒரு பெரிய பாடத்தை, படிப்பினையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சரியான வாய்ப்பை திமுக தவற விட்டு விட்டது. வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும் விஜய் மேலே. A1 குற்றவாளி விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாமல் ராகுல் காந்தி காப்பாற்றப்பட்டு இருக்கிறார். இப்போ ராகுல் காந்தி குற்றவாளியா, ஸ்டாலின் குற்றவாளியா, விஜய் குற்றவாளியா என்பதை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.
சார், இப்போ பல அரசியல் தலைவர்கள், அதாவது நம்ம சினிமாவிலிருந்து வந்த தலைவர்கள் கூட, ஒரு விஜயகாந்தா இருக்கட்டும், ஒரு சரத்குமார் இருக்கட்டும், ஒரு பாக்கியராஜ், ஒரு சிவாஜி கணேசன், ஒரு எம்ஜிஆர், இந்த மாதிரி பல நடிகர்கள் வந்து இந்த மாதிரி மாநாடு போட்டிருக்காங்க, பேரணி நடத்தியிருக்காங்க, கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. ஆனால் யாருமே போயிட்டு இந்த மாதிரி முண்டி அடிச்சுட்டு இந்த குழந்தை குட்டியை போய் கூட்டி போய் காட்டுறது, இந்த மாதிரிலாம் வேலைகள்லாம் அவங்க பண்ணதே இல்லை. ஏன்னா எங்கள் ஊரில் விஜயகாந்த் அவர்கள் வந்திருக்கும் போது கூட சைடில் பேரிகேட்லாம் போட்டு ஒரு கையை காட்டிட்டு தான் போனார் தவிர யாருமே முண்டி அடிச்சுட்டுலாம் ஓடல. அந்த 80s 90s Vijayakanth எந்த அளவுக்கு செல்வாக்கு மிகுந்த நடிகராக இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த கூட்டம் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்களே சார், ஏறுறது, கரண்ட் கம்பம் மேலே ஏறுறது, மரத்து மேலே ஏறுறது, கிளைகளை உடைக்கிறது, இப்போ ஜென்ரேட்டர் ரூம் அடித்து உடைக்கிறது, வீட்டு வாசலை அடித்து உடைக்கிறது, வீட்டுக்கு இருக்கிற கேட்டை உடைக்கிறது, காம்பவுண்டை உடைக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறாங்களே இவங்க. இந்த கூட்டம் வந்து எப்படி சார் இது இந்த நடிகர் மேலே உள்ள ஈர்ப்புனால இப்படி பண்ணுறாங்களா, இல்லை இயல்பாகவே இவங்களுடைய குணாதிசயமே அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் இயற்கையாகவே வீட்டில் இப்படிலாம் பண்ண முடியாது, தெருவில் இப்படி பண்ண முடியாது, குடியிருக்கிற கிராமத்தில் இப்படி பண்ண முடியாது. ஏன்னா எல்லா பக்கமும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. ஆனால் விஜயுடைய பொதுக்கூட்டம் எந்த கட்டுப்பாடும் இல்லை. மரத்தில் மீது ஏறலாம், வீட்டின் மீது ஏறலாம், கூரையின் மீது ஏறலாம், பனை மரத்தின் மீது ஏறலாம், மின்சார கம்பி மீது ஏறலாம். இப்போ இது போன்ற எந்த கட்டுப்பாடும் இல்லாத ஒரு தறிகெட்ட கூட்டம். இந்த தறிகெட்ட கூட்டம் இப்படித்தான் நடக்கும் என்று தெரிந்து கொண்டு தான் நீங்கள் தவெகவை கரூரில் மின்சாரத்தை ரத்து பண்ண சொல்கிறான். இந்த கூட்டம் மின்சார கம்பியில் ஏறும், மின்சார மரத்தில் ஏறும். நாங்கள் இந்த இருட்டை ஜெனரேட்டர் வைத்து பார்த்து கொள்கிறோம், தயவு செய்து மின் தடையை தடை ஏற்படுத்துங்கள்னு பெட்டிஷன் கொடுக்குறான் சொந்த கட்சிக்காரன். இதுதான் விஜய் கட்சியினுடைய லட்சண அளவீடு. ஆக இவர்களெல்லாம் சினிமா துறையிலிருந்து ஈர்த்து வரப்பட்டவர்களே தவிர இவர்கள் ஒரு தெளிவான அரசியல் பார்வையில் உள்ள இளைஞர்கள் அல்ல. பள்ளிக்கூடம் வேண்டாம், சாப்பாடு வேண்டாம், அப்பா வேண்டாம், அம்மா வேண்டாம், நான் எங்கே இருப்பேன்? விஜயை பார்க்க இருப்பேன். இப்படி ஒரு கூட்டம் உருவாக விட்டதே ஒரு மிகப்பெரிய பிற்போக்கு. ஆனால் இதை வைத்து ஆட்சிக்கு வருவதற்கு பிஜேபியும் அதிமுகவும் முயற்சிக்கிறது என்றால் இந்த பிற்போக்கோடு சேர்ந்த பிற்போக்காக இது மாறிவிடும். விஜய் கட்சியில் 50 எம்எல்ஏவும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் வந்துவிட்டால் இந்த கட்சி அடுத்த கட்டம் முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி நகரக்கூடிய அபாயமும் ஏற்பட்டு விடும். இதை சரியான அரசியல் கட்சி கையாண்டால் மட்டுமே தீர்ப்பே தவிர விஜயோடு கூட்டணி சேர்வதற்கு அதிமுக தயாராக இருக்கிறது, பிஜேபி தயாராக இருக்கிறது, அழிந்து போவதற்கு திமுக தயாராக இருக்கிறது. இதில் தமிழ்நாட்டு மக்களிடம் எந்த விதமான அரசியல் மாற்றத்தையும் கொண்டு வந்து விட முடியாது.
சார், எல்லாருமே ஒரே ஒரு கருத்தை தான் முன்வைக்கிறாங்க. என்னென்னா, இந்நேரம் ஜெயலலிதா இருந்திருந்தா இந்நேரம் அடுத்த செகண்டே விஜய் வந்து கைது பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி கருத்து தான் நிலவுது. உண்மையிலேயே அவங்க இருந்திருந்தா இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஜெயலலிதா ஒன்றும் இயேசுநாதரோ புத்தரோ அல்ல. இது போன்ற நிகழ்வு கண்டிப்பாக தடுக்கப்பட்டிருக்கும். விஜய்க்கு இது போன்ற முதல் திருச்சி கூட்டத்திலேயே இதே போன்று 7 நிமிடம் போக வேண்டிய விமான நிலையம் மரக்கடை 7 மணி நேரம் ஆன அதே நேரத்தில் விஜய் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருப்பார்.
திமுக முதுகெலும்பில்லாத அரசு விஜயை பார்த்து அஞ்சி நடுங்கி கதறி கண்ணீர் விட்டு தன்னை பற்றி மேலும் சில தகவல்களை விஜய் பேசிவிடக்கூடாது, அவரை இன்னும் கோபப்படுத்தி ஒரு கோழையை கோபப்படுத்தக்கூடாது என்று நினைத்த திமுக தான் இவ்வளோ பெரிய குற்றங்களை செய்திருக்கிறது.
இந்த ரசிகர்கள் எல்லாம் இவர் கட்டுப்படுத்துறதுக்கு என்ன தான் சார் பண்ணணும்? ஏன்னா இவங்க வந்து குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் இது மாதிரிலாம் வந்து கூப்பிட்டுட்டு வர்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு கூட நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து நடிகர் கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு இடத்துல பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அப்போ ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னார், அந்த ஆம்புலன்ஸுக்கு ஒழுங்காக வழி விடுங்க, இந்த மீட்டிங்கே நடக்கலாம் கூட பரவாயில்ல, அந்த ஆம்புலன்ஸ் போகணும், அவங்களுக்கு எதுவும் மருத்துவ அவசரம் தேவைப்படுது அப்படின்றாரு. அதுமாதிரி விஜயகாந்த் அவர்கள் கூட பல விஷயங்கள் பேசியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி எனக்கு மீட்டிங்கே நடக்கலாம் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு விட்டுருங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஆனால் இப்போ ஒரு ஒரு மாநாட்டிலே இறந்துருக்காங்க, இவருடைய ரோட் ஷோவில் இறந்துருக்காங்க, இவரது பேரணியில் இறந்துருக்காங்க. ஆனால் விஜய் இது சம்மந்தமாக எதுவுமே சொல்லவே மாட்டாரு சார். இது மாதிரி பண்ணீங்கன்னா நான் இதோட வரவே மாட்டேன்னு ஒரு அறிக்கை விட்டால், இல்லை மாதிரி குழந்தைகள்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா நான் இதோட உங்க கூட நான் பேசவே மாட்டேன்னு ஒரு அறிக்கை விடலாமே, ஏன் விட மாட்டேன்றாரு? ஏன் அச்சப்படுறாரா? இல்லை இவங்கெல்லாம் வரலன்னா நமக்கு கூட்டம் இல்லாமல் போயிடுமேன்ட்டு பயப்படுறாரா?
இல்லை, அந்த கூட்டத்தையே விஜயை பொறுத்த வரைக்கும் தன்னை ஒரு கூட்ட நாயகனாக, எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கும் கூடாத கூட்டம் தனக்கு கூட்டப்பட வேண்டும், கூட வேண்டும் என்று விரும்பியதனுடைய விளைவு தான் நீங்கள் வேலுச்சாமிபுரம் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. திருச்சியிலேருந்து அவர் புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு சந்திப்பிலும் மக்களை சந்தித்திருந்தால், மக்களையோடு அவர் பேசியிருந்தால் ஒரு 15,000 மக்கள் வேலுச்சாமிபுரத்தில் அடைக்கப்பட்டிருக்க மாட்டார்கள். விஜய் வருகிற பொழுது அவர்களும் தொடர்ந்து பின்னாடியே வர்றாங்க. காரணம், விஜயை பார்க்க முடியல. இந்த மக்களை காப்பாற்ற வந்த இரட்சகன் நினைக்கிறான், இயேசு பிரானை பார்ப்பதை போல நினைக்கிறான். இந்த குற்றங்கள் மக்களிடம் அரசியல் இல்லை, அரசியல் தெரிந்த தலைவனாகவும் விஜய் இல்லை.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.